உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, தனுசு ராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் அளிக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதனால் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்கள், குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். எதிலையும் தெய்வ சிந்தனையும் தன்னடக்கமும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணும், உதவி செய்யலைனாலும் உபதிரியம் செஞ்சிடக்கூடாதே நினச்சி செயல்படக்கூடியவங்க. எதுலேயும் வில் அன்பு மாதிரி வளைஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எதையும் சொல்லிட்டு செய்ய மாட்டீங்க, செஞ்சுட்டு அதனுடைய ரிசல்ட்டு கொடுப்பீங்க. அந்த லெவலுக்கு மனசுலேயே வச்சு எதையும் சாதிக்கக்கூடிய அருமையான ஜாதக கிரக ரீதியில் உங்களுக்கு குரு பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்களால் உங்களுடைய குணாபிஷேகங்கள் இருக்கும். ஆனால் எதுலேயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு தான். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் நேர்மையில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க, அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையாக இருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ அட்வான்டேஜாக எடுத்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு நடந்தது என்னன்னா, இத்தனை நாட்களாக நீங்கள் மற்றவங்களுக்காகவே நிறைய விஷயங்களை செய்து செய்து எத்தனையோ நன்மைகளை உண்டாக்கி நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. தன் முயற்சியால் எதையும் செய்யணும்னு நினைச்சா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. விடாமுயற்சி உடையவங்க, கடின உழைப்பாளிகள் நீங்க. ஆனால் என்னன்னே தெரியல, எது எடுத்து எங்கே செய்தாலும் எந்த லெவலுக்கு உங்களுடைய ப்ராஜெக்டை இறங்கி முடிக்கணும்னு பார்த்தாலும் அது கடைசி நேரத்தில் 99% பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி கடைசி 1% அதை ட்ராப் ஆனால் அதனுடைய மன வலி வேதனை எப்படி இருக்குமோ அந்த வழிகளை கடந்து வந்துட்டீங்க. ஏன் இதை, எதனால் ஏன் இப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் போய் உட்காந்துட்டார். அப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுடைய ஆரோக்கியத்தையும் ப்ளஸ் உங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தையும் உங்களுடைய வருவாயையும் கெடுக்கக்கூடிய நிலைகளுக்கு உருவாயிடுச்சு. ஏன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஆறாம் வீட்டில் போய் உட்காரக்கூடிய குருவால் என்ன ஆயிடும்னா, சம்பாதிப்பீங்க, ஒத்தரவும் மிச்சம் வைக்க முடியாது, வரும் எந்த பக்கம் போகும்னு தெரியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்னும் பிரச்சனை இல்லைங்க அதிகரிச்சுக்கிட்டு இருக்குமே தவிர குறைஞ்ச பாடு இருக்காது.
நாணயத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க, நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க நீங்கள். ஆனால் நீங்கள் வாங்கின பணத்துக்காக 2 ரூபாய் 5 ரூபா வட்டியாக இருந்தாலும் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல நாணயத்தை காப்பாற்றணும்னு நினச்சி நிறைய விஷயங்களை இறங்கி பார்த்து பார்த்து செஞ்சீங்க. அது என்னவோ ஏதோ தெரியல, நீங்கள் எவ்வளோ இறங்கி செய்தீங்களோ அந்த அளவுக்கு கடந்த ஒரு வருஷத்தில் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. திக்குமுக்கலாடுற அளவுக்கு உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இங்கே எல்லாமே ஹை லெவலில் திறமையுடன், டேலண்ட்டுடன், அட்வான்டேஜாக யோசிக்கக்கூடிய சிந்தனையுடன் இருந்தும் உங்கள் முயற்சிகளில் நீங்கள் வெற்றி அடையாததற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே போய் ஆறில் மறைந்தது ஒரு பெரும் பாதிப்பு. அப்போது இந்த மே மாதம் 15ஆம் தேதி gurupeyarchi ஆயிடுவார். குரு பெயர்ச்சியாக ரிஷபத்திலிருந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டிற்கு வந்துடுவார். அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டாலே உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு ஹை பொசிஷன் டாப் கேட்டகரியில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அங்கே இருக்கக்கூடிய குரு பார்வை டைரக்டாக உங்களுடைய ராசியில் விழுது. அப்போ பாருங்க, அந்த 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 குரு பார்வை உங்களுக்கு கோடி நன்மைகள் அளிக்கும். அந்த குரு பார்வையால் உங்கள் தொழில் ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய அருமையான ஒரு ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல குரோத் கிடைக்கிற அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் அந்த இடத்துல கிடைக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில் ஒரு ஒரு நல்ல ஆக்டிவேட், அதாவது எப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க பார்வை உங்கள் மேலே விழும், உங்களுக்கு கீழே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நிலைகள் உண்டாகும். இத்தனை நாளாக அந்த இடத்துல எந்த அளவுக்கு மன உளைச்சலை அடைஞ்சி இன்னும் புரியாத பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானீங்களோ அந்த அளவுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களில் இதுக்கு மேலே நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். ப்ரொமோஷனுக்குரிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும். சிலருக்கு சடனாக கிளிக் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா குரு பார்வை வந்து உங்கள் ராசியை மட்டும் பார்க்குறாருன்னு நினைக்காதீங்க, உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போது உங்களுடைய ஊதிய உயர்வு, சம்பள ஊதிய உயர்வு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியில் ஒரு சில புது முயற்சிகள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். அதுலேயும் மூன்றாம் பாவத்திலையும் குரு பார்வை விழுது. அப்போது இறங்கி செய்யக்கூடிய எந்த வேலையும் உங்கள் முயற்சியோட முழு முயற்சியோடு இறங்கி சக்ஸஸ்ஃபுல் அடைச்சிருவீங்க. சகாயங்கள் கிடைக்கும், நிறைய சப்போர்ட்டுகள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அதுலேயும் குடும்ப ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் பெற்ற பிள்ளைகள், கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே உங்களுடைய மன உளைச்சலை குறிக்கக்கூடிய நிலைமைகள் கடந்த காலகட்டங்கள் இருந்தது. வரக்கூடிய தருணங்களில் இதை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரச்சனைகளை சரி செய்து அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்க. சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் பேச்சுவார்த்தையினுடைய அடிப்படையில் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது.
அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுத்து என்ன ரிஸ்க் எடுத்தாலும் திருமணம் கை கூடலை, என்னன்னே தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதற்குரிய வழிகளும் அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம், கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதுலேயும் உங்களுக்கு உங்களுடைய தொழில் வேலை ரீதியில் புது முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடும். வெளிநாட்டுக்கில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய சில முக்கியமான சில பிரச்சனைகள் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இதை விட்டு எப்படி வெளியில் வரப்போகிறேன், என்னுடைய பிரச்சனைகள் எப்படி சரி செய்ய போகிறேன், நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிக்குது, இதை விட்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்ச உங்களுக்கு ஒரு ஹைலைட்டே என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவத்தில் ராகு ப்ளஸ் 9ஆம் பாவத்தில் கேது. அப்போது அந்த ராகு கேதுக்கள் என்ன செய்யும்னா, அந்த ராகு 3ஆம் பாவத்துக்கு வந்துட்டாலே பவர்ஃபுல்லான மைண்ட் செட்டை கொடுத்துருவாரு. போல்டாக இறங்கி செயல்படுவீங்க, விடாமுயற்சி எதையும் முடிப்பீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஸ்பீடு, உங்களுடைய வேகத்தை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். பெரிய லெவலில் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னை பொறுத்தவரையிலையும் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் இறங்கி செயல்படுங்க. காத்தடிக்கும் போது தூத்திக்கணும்னு சொல்லுவாங்க. அதற்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இப்போ கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. குறிப்பாக சொல்லணும்னா dhanusurasi அன்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய வார்த்தையை மீறி அவங்க சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. இதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியாத ஒரு நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சூழ்ந்து இருந்திருக்கும். மீண்டும் அவங்க உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவீங்க. மேற்கொண்டு உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு அதாவது உங்களுடைய இருதயத்திற்கு கீழே அடிவயிறு வரைக்குமே பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இதில் குறிப்பாக பேக் பெயினிலிருந்து இடுப்பு வரைக்குமே பாதிப்புகள், கழுத்து சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. பெண்களுக்கு இடுப்பு ப்ளஸ் மூட்டு கெண்ட கால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குதிகால் வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலருக்கு பாத எரிச்சல் தாங்க முடியாத அளவுக்கு, தூங்க முடியாத அளவுக்கு இருக்கும். குடைச்சல்கள், படுத்தா நைட்டானால் குடைச்சல் தூங்க முடியலைங்கன்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகள் இருந்திருக்கும். இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு அழகாக ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அண்ட் அதற்குரிய சில வழிகள் பிறக்கும். அந்த வழிகளும் அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கவலை வேண்டாம். எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற ஒரு நேரமாக இருக்குது. இந்த வருடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். சில கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்குது. எப்போவுமே நம்மளுடைய லக்னாதிபதியோ நம்மளுடைய ராசியினுடைய அதிபதியோ மட்டும் 6, 8, 12 மறைஞ்சிடக்கூடாது. மறைந்தாலே அது உங்களுக்கு பெரும் நெகட்டிவாக மாறிடும். அதனால் அந்த குரு பகவானே உங்களுக்கு 7ஆம் வீட்டில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் அவர் பார்வையே உங்களுக்கு விழுறது பெரும் பாக்கியம். அதனால் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய காலகட்டங்களாக இருக்க போகுது. அது மட்டும் அல்லாத உங்களுடைய வாழ்க்கையில் புது புது முயற்சிகள் எல்லாத்துக்குமே கை கொடுக்கும். டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, சரி செய்யக்கூடிய காலமாக இந்த மாதத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா அதற்குரிய வழிகள் பிறக்கும். குறிப்பாக சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுப்பீங்க, அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகிடும். அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய காலகட்டங்களாக இருக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் புத்திரபாகியம் இல்லாமல் ரொம்ப தடப்பட்டு ரொம்ப நாளாக சிரமத்தில் இருக்கிற நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு உண்டான அந்த தெய்வ அனுகூலம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகள் இந்த காலகட்டங்களில் எடுத்து செய்யுங்க. அதே போல் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து உங்களுக்குரிய இஷ்ட தெய்வங்களுக்குரிய பூஜை புனஸ்காரங்களையும் செய்யுங்க. அதனுடைய பலாபலன்கள் உங்களை வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு தருணம். நான் சொன்னது உங்களுடைய கோச்சாரத்தை சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்கும். அதில் திசா புத்திகள் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். அதுலேயும் சவாச வர்க்க பரல்களில் 3க்கு மேலே இருக்கணும். குறைஞ்சது 7, 8 இருந்துட்டா நீங்கள் தான், உங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதுவே 3க்கு கீழே 2, 1, 0 வந்துருச்சுன்னா ரொம்ப நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு எந்த விஷயத்துலையும் இறங்குங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைத்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.